Hi friends, welcome to Sweet Home. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு ரெசிபி சிக்கன் 65. இதுதான் நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். சிக்கன் 65 நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஆனால் வந்து அது எல்லாருக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக வராது. சில பேருக்கு வந்து சட்டியில் அப்படியே ஒட்டிக்கும் சிக்கன் 65. சில பேருக்கு மசாலா ஒட்டவே ஒட்டாது, மசாலா எல்லாமே உதிர்ந்து போயிடும். இது மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நம்ம கடைகளில் சாப்பிட்ற மாதிரி சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லான சிக்கன் 65 ரொம்பவே டேஸ்ட்டாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவு சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் நம்ம வந்து மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துடலாம். இதில் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் 65. இது கூடவே நான் ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். ஒரு முட்டை உடச்சி ஊற்றினா போதும் அரை கிலோ சிக்கனுக்கு. இது கூடவே தனி மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணுற தூள் எந்த அளவுக்கு காரம் இருக்குங்கிறத பார்த்துட்டு கூடவோ குறைச்சாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். கேசரி பவுடர் இதை நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது. இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கையை விட்டு நல்லா அந்த முட்டை, மிளகாய் தூள், தயிர் எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து வர மாதிரி நல்லா பெசரி வச்சுக்கலாம். இப்போ நல்லா பெசறின பிறகு இதில் நம்ம கடைசியாக இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ட பிறகு கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சு நம்ம வந்து 65 பொரிச்சா சூப்பராக இருக்கும். அப்படி உங்களுக்கு ஊற வைக்க டைம் இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா உங்களுக்கு மசாலா செட் ஆகிடும், சூப்பராக உதிராமல் வரும். இப்போ இது ஊறட்டும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் 65 பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. நான் வரதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா பொரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக 65 பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை எடுத்துகிட்டு இப்போ உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் போட்டு காமிக்கிறாங்க. ரெண்டாவது செட்டு ஒன்று ஒன்றா இந்த மாதிரி நம்ம ஒரு மீடியம் ஹீட்டில் எண்ணெயை வச்சுட்டு ஒன்று ஒன்றா இந்த மாதிரி பொரித்து எடுக்கும்போது நல்லா சட்டியில் ஒட்டாமல் மசாலாவும் உதிராமல் சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த முட்டை சேர்க்கறதுனால மேக்ஸிமம் வந்து மசாலா உதிராது, ரொம்பவே செட் ஆகிடும். நம்ம வந்து ஊற வச்சாதான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், மசாலாலாம் இறங்கி. பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா ஒரு மீடியம் ஹீட்டில் இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுத்தால் சூப்பராக 65 ரெடி ஆகிடும். மசாலா கொஞ்சம் கூட உதிரலை, கலரும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் ஃபுட் கலர் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா மிளகாய் தூள் மட்டும் போட்டுக்கலாம், அதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ரொம்பவே சூப்பராக ஒரு 2 நிமிஷத்தில் ஈஸியாக சிக்கன் 65 மசாலா உதிராமல் சட்டியில் ஒட்டாமல் ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. கூடவே சேனலையும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.